நம்மளா ஒரு 8000 10,000 போட்டு ஹீட்டர் வாங்குறத விட அதிக வேலை செய்யணும். அதே மாதிரி ஷாக் அடிக்கக்கூடாது, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, தோல் வியாதி வரக்கூடாதுங்க.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்டர் பொறுத்தவரை குடிக்க குளிக்க ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மாடலுக்குமே உங்களுக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியும், முதல்ல 5 வருஷம் வாரண்டி கொடுத்தா இப்போ 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டி தராங்க. உப்பு தண்ணி அதிகமாக இருக்குது.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே சால்ட் வாட்டர் அதிகம்னா ஒசூர், கடலூர்ல சுண்ணாம்பு தண்ணிங்க, சிதம்பரம் அந்த மாதிரி இடத்துல கடல் தண்ணி மாதிரியே இருக்குங்க.
ஆமா. ஆமாங்க.
அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணா கூட ஒரு 6-7 வருஷத்துக்கு மேல கிளீன் பண்ணா போதும். டேங்க்ல தண்ணி இல்ல, சுவிச் ஆஃப் பண்ணாம பைப் அடிச்சிட்டாங்கன்னா கட் ஆஃப் ஆயிடுங்க. அதுதான் மெயின் விஷயம். ஏன்னா நம்ம மிஷின் மெல்ட் ஆகாம இருக்கணும் இல்லைங்களா, சேஃப்டி தான் முக்கியம். நம்மள வந்து பக்கா சேஃப்டி இருக்கு. இன்னொரு விஷயம், ஷாக் அடிக்காதுங்க.
Okay.
ஃபிட்டிங்க்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவை இல்லைங்க. நம்மளே ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சர் பண்றதுனால Hose வேணாலும் லென்த் பண்ணிக்கலாம், ஒயர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
Okay. Okay.
ஒரு மக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 பக்கெட் எடுத்துக்கலாம், 100 பக்கெட் எடுத்துக்கலாம். பக்கத்துல வந்தாலும் வாங்கிக்கலாங்க. நியர்பை ஏதாவது பஸ்ஸில் வச்சுனாலும் வச்சு கொடுத்துடலாம். இல்லை நம்ம கொரியர் அனுப்புனாலும் இன்னைக்கு போட்டால் நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கொரியர் போயிடுங்க.
Okay.
South India ஃபுல்லாக கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க.
சவுத் இந்தியா ஃபுல்லா courier charge free.
Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra, Pondicherry 5 ஸ்டேட்டுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க.
Okay.
தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாளுங்க, அதர் ஸ்டேட்னா 2 நாள்ல போயிடும். ஆனா வணக்கம், என்னுடைய பேர் சரவண பூபதிங்க. நம்ம கம்பெனி பேர் வந்து ஸ்வாட் அசோசியேட்ஸுங்க. ஸ்வாட் Associates எங்க இருக்குன்னா Erode, சேலம் 2 இடத்துல இருக்குங்க.
Okay.
Erode லயும் மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம், சேலத்துலயும் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம், இந்தியா ஃபுல்லா நமக்கு நிறைய கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம், டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துருக்கோம்.
Okay.
Main விஷயம் வந்து ஒரிஜினல் சன்னுங்கிற பேர்ல நம்ம பண்ணி தரோங்க.
ஓகே.
நிறைய நம்ம, ஏன்னா நம்ம எல்லா வாட்டர் ஹீட்டருக்கும் இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த சன் வாட்டர் ஹீட்டர் தான்.
ஓகே.
மெயின் விஷயம் என்னன்னா எலமெண்ட் தெர்மாஸ்டாட்டுங்க. நிறைய பேர் இந்த ஹீட்டர்ல தெர்மாஸ்டாட் இருக்காமையே 1500, 1600, 1800 விற்கிறாங்க. காப்பர் எலமெண்ட் ஃபிட் பண்ணிருக்குன்னா மெயின் விஷயம் ஐஎஸ்ஐ எலமெண்ட், ஐஎஸ்ஐ தெர்மாஸ்டாட்டுங்க. இதுல ட்ரிப்பரோட வரும். நம்ம ஹீட்ரு ஃபிட்டிங்க்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவை இல்லைங்க. ஏன்னா நான் எந்த ஒரு ஹீட்டர்னாலும் நம்ம பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தான் மாட்டணும். இது என்னன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஆன் அடிச்சு மாட்டுறதாங்க.
ஆமா. ஒரே ஒரு ஆணி தான்.
ஆன் அடிச்சு மாட்டுறதான்.
Okay.
மாட்டிட்டு ஃபர்ஸ்ட் நாங்க இந்த மாதிரி லென்த் ஓஸ் கொடுத்துறோங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயர் உங்களுக்கு லென்த் ஒயர் 1.5 மீட்டருக்கு மேலே கொடுத்துருவோங்க.
Okay.
அது உங்களுக்கு தேவைன்னா நம்ம வந்து நாமளே ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சர் பண்றதுனால Hose வேணாலும் லென்த் பண்ணிக்கலாம், ஒயர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
Okay. Okay.
இல்லை எங்களுக்கு 3 மீட்டர் வேணும், 5 மீட்டர் வேணும், வாடகை வீட்டில் இருக்கு 7 மீட்டர் வேணாலும் பண்ணிக்கலாங்க. மெயின் விஷயம் என்னன்னா தண்ணி திறந்து விடுங்க.
ஓகேங்க.
நீங்க 8000 10,000 போட்டு ஹீட்டர் வாங்க, 20,000 30,000 போட்டு சோலார் மாட்டுங்க.
ஓகே.
எந்த ஒரு ஹீட்டர்னாலும் நம்ம போட்டு மினிமம் ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுவோம்.
ஓ! ஆமாங்க.
நார்மல் ஹீட்டர் ஸ்டோரேஜ் ஹீட்டர்னா அது சோலார் மழை காலத்துல சுடுதண்ணி வராதுங்க.
ஆமா.
இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்குதுன்னா சுடுதண்ணி வராதுங்க.
ஆமா. ஆமா.
இது என்னன்னா நீங்க எனி டைம் பிடிச்சிக்கலாம், எப்போ வேணா பிடிச்சிக்கலாம், எவ்வளவு வேணா பிடிச்சிக்கலாம், எவ்வளவு வேணா பிடிச்சிக்கலாம்.
எவ்வளோ வேணா புடிச்சுக்கலாம்.
நீங்க ஒரு மக்கு, நம்ம குழந்தைங்க இருக்காங்க, பாத்ரூம் போறாங்க, நாம முகாலம் போறோம், ஒரு மக்கு எடுத்துக்கலாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரு 10 பக்கெட் எடுத்துக்கலாம், 100 பக்கெட் எடுத்துக்கலாம்.
ஓகே.
மெயின் என்னன்னா தண்ணி திறந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாகி வெளியே வருதுங்களா, வெளியே வந்ததுக்கு அப்புறமேல் தான் சுவிட்ச் ஆன் பண்ணும்.
ம். ஆமாங்க. ஓகே.
அதாவது மெயின் விஷயம் என்னன்னா நீங்க மற்ற ஹீட்டர் நம்ம வெயிட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபடியும் இன்னொருத்தர் கொடுக்குற இன்னொரு அரை மணி நேரம் வெயிட் பண்றீங்க இல்லைங்களா.
ஓகே.
இது ஒரு பக்கெட் 5 நிமிஷத்துலேயே பிடிச்சிக்கலாம்.
ஆமாங்க. தண்ணி மேல படுறது அந்த மாரிலாம் இருக்கும். இப்ப அது மேல பட்டாலும் இப்படி தொட்டா ஏதாவது ஹீட் அடிக்குமா?
அதாவதுங்க ஷாக் அடிக்கிற பிரச்சனை வராதுங்க.
சார். ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா கொதிச்சு வருது பாத்தீங்களா. இப்போ நம்ம தண்ணி ஆன் பண்ணி ஒரு 2 செகண்ட் 5 செகண்ட் தான்.
ஆமாங்க. ஆ.
எதுக்குன்னா அந்த எலமெண்ட் ஹீட் ஆகிறதுக்கு.
ஓகே.
ஹீட் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணா இப்போ கொதிக்குது பாத்தீங்களா, இந்த ஹீட்ல குளிக்க முடியாது இல்லைங்களா.
ஆமாங்க.
நீங்க மீடியமா வச்சீங்கன்னா குளிக்கிற ஹீட்ல வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
நீங்க மற்றபடி தண்ணி தொட்டு பார்க்கலாம், ஹீட்டர் மேல தண்ணி படலாம்.
ஓகே.
அதாவது நாமளா கொண்டு போய் இந்த ஒயருக்குள்ள இறங்குறதோ இந்த பிளக்ல தண்ணி போடுற மாதிரி பார்த்து பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அதனால என்ன சொல்றேன்னா, நம்ம இந்த ஹைட்ல மாட்டிக்கோங்க பாத்ரூம்ல.
ஓகே.
மற்ற இடம்னா கீழே கூட மாட்டிக்கலாம்.
ஓகே.
ஷோல்டர் ஹைட்ல மாட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க.
ஓகே. இது ஓவர் ஹீட்டுக்கு இது ஏதாவது ஆகுங்களா?
அதாவது ஓவர் ஹீட்டுன்னா இப்ப நீங்க தண்ணி சுடு தண்ணி வந்துட்டே இருந்துச்சு பாத்தீங்களா? இப்ப பாருங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணாம நீங்க பைப் அடைக்கிறீங்க, டேங்க்ல தண்ணி வருது நின்று போயிடுச்சு அப்படின்னா அதுவே ட்ரிப் ஆயிடும்.
ஆமாங்க. ஆமா. ஓ! ட்ரிப் ஆயிருது.
அதுக்கு தான் தெர்மாஸ்டாட் வச்சு கொடுத்துட்டு மறக்காம இந்த ட்ரிப்பர் பாருங்க, இது தெர்மாஸ்டாட் ட்ரிப்பருங்க.
ஆமா.
பாருங்க, சுவிட்ச் ஆன்ல இருக்கு, பைப் அடைச்சிட்டேன், தண்ணி உள்ள போகல இல்லைங்களா?
ஆமா.
அப்ப வந்து மிஷின் மெல்ட் ஆகாம இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிடுங்க.
ஆமா.
பாருங்க, புகை வருது தெரியுங்களா?
எந்த அளவுக்கு வருது பாருங்க லைவாவே.
உங்க கண்ணு முன்னாடி பாருங்க, நீங்க நல்லா கொதிக்குது, உள்ளகிற தண்ணி இருக்கு இல்லைங்களா?
ஆ.
இது ஒரு 800-900 ml இருக்கும்.
ஆமா.
எதுக்குன்னா உள்ளகிற தண்ணி தளபல தளபலன்னு கொதிச்சு ஒரு லெவல் பாருங்க ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க.
ஓ! ட்ரிப் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க, நிறைய பேர் இந்த தெர்மாஸ்டாட் இருக்காது, நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க.
ஓகே.
நம்ம வந்து தெர்மாஸ்டாட்டோட கொடுக்குறோம்.
ஓகே.
இன்னொரு விஷயம்னா, நீங்க எல்லா ரேட்லயும் நாங்களும் ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சர் பண்றாங்க.
ஓகே.
ஆனா என்னன்னா, நம்மளா ஒரு 8000 10,000 போட்டு ஹீட்டர் வாங்குறத விட அதிக வேலை செய்யணும். அதே மாதிரி ஷாக் அடிக்கக்கூடாது, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, தோல் வியாதி வரக்கூடாதுங்க.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்டை பொறுத்தவரை குடிக்க குளிக்க ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
குடிக்கிறக்கும், குளிக்கிறக்கும்.
குளிக்கிறதுக்கு கிச்சன்ல நல்ல தண்ணி பைப்பு, ஆர்ஓ மிஷின்ல மாட்டினா ட்ரிங்கிங் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பாத்ரூம்ல மாட்டினா குளிக்க யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அதனால நான் வந்து சொன்னா, நான் மற்ற ஹீட்டரோட ரேட் கம்மியா கொடுக்கறத விட குவாலிட்டியா கொடுக்குறேங்க.
ஓகே.
நான் ரேட்டு மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம கொடுக்கறது வந்து 2180 ரூபாங்க. 2880 ரூபா டீலர் ரேட்டு 2180ங்க.
ஓகே.
என்னன்னா வாங்கிட்டீங்கன்னா 15 வருஷம் வருங்க.
15 வருஷம்.
குறைஞ்சபட்சம் 10 to 15 வருஷம், 20 வருஷம் 25 வருஷம் யூஸ் பண்ணீங்க இருக்காங்க.
ஓகே.
நம்ம 24 வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பச்சை தண்ணி வரும், சுவிட்ச் போட்டா சுடுதண்ணியா வரும்.
ம். அவ்வளோதான்.
வேண்டாம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, பச்சை தண்ணி தான் மறுபடியும் வரும். மறுபடியும் என்ன வரும்?
ஓகே.
பச்சை தண்ணி தான் வரும்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ இந்த ரெட் லைட் எப்போ இருந்துச்சுன்னா, முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணாம நீங்க பைப் அடிச்சீங்க, டேங்க்ல தண்ணி இல்லைன்னா ட்ரிப் ஆகும் இல்லைங்களா, ரெட் லைட் எரியும் இல்லைங்களா?
ம். ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ வந்து நீங்க தண்ணி திறந்தா கூட பச்சை தண்ணி தான் வரும்.
ஓகே.
மறுபடியும் தண்ணி திறந்து விட்டுட்டு இது ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அண்ணா, இப்ப இந்த ப்ராடக்ட் நெறைய பக்கம் இப்ப சேல் பண்றாங்க.
ஆமாங்க.
இப்ப அவங்களுக்கும் உங்களுக்குள்ள டிஃபரன்ஸ்னா என்னது?
ஆனா நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கி விற்கிறீங்களே இருக்காங்கன்னா, இன்னொரு விஷயம்னா நிறைய பிராண்ட் நேம் இது மாதிரி instant water heater, portable heater நிறைய கம்பெனி பண்றாங்க.
ஓகே. ஓகே.
பட் நம்மளது என்ன, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது வந்து ஒரிஜினல் சன்னு.
ஓகே.
இதுக்கு சன்னுங்கிறதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, நல்லா பிரிண்டட் உங்களுக்கு சன்னுன்னு பிரிண்ட் ஆகி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதாவது சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு தெரியுதுங்களா?
ஆமா. இது சர்டிபிகேட்டோட இருக்கா?
அதாவதுங்க இதுக்கு பேட்டர்ன் இருக்கு.
ஓகே.
இந்தியாவில் இந்த சன்னுங்கிற நேம்ல யாரும் தயாரிக்கவோ விற்கவோ முடியாதுங்க.
ஆ.
அதனாலதான் நிறைய பேர் ஒரு சில எழுத்துக்கள் மாற்றி விற்கிறாங்க. பட் என்ன சொல்றேன்னா பாருங்க, இந்த மிஷினோட பாக்ஸ்ல தெரியுதுங்களா, சன் இன்ஸ்டன்ட் கீசர் தெரியுதுங்களா?
ஆமாங்க.
இந்த ஃபிளக்ல பாருங்க, சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு வரும்.
ஓகே.
அதாவது மிஷினுக்கு கீழே எல்லாத்துலயுமே உங்களுக்கு சன்னுங்கிறது பிரிண்ட் ஆகி வந்திருக்கும்.
ஓகே.
மெயின் விஷயம் நம்மகிட்ட ரெண்டு மாடல் இருக்குங்க.
ஓகே.
அதாவது இது வந்து சன் எஸ்எஸ்ன்னு ஒரு மாடலுங்க, இது வந்து சன் விஎக்ஸ்னு ஒரு மாடலு.
ஓ. ஓ! இது ட்ரிப்பரோட வருங்களா?
ட்ரிப்பர் அதாவது என்னன்னா ஒயரிங், இது வந்து எம்சிபி பிரேக்கருங்க.
ஓகே.
அதாவது பாருங்க, லெக்ரான் கம்பெனியோட எல்என்டி கம்பெனியோட ட்ரிப்பர் தான் போட்டிருக்கோம். இது எம்சிபி எதுக்குன்னா ஒயரிங்ல ஷார்ட் ஆனா ட்ரிப் ஆகுறதுங்க.
ஓகே.
இதுக்கு இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே மெயின்ல எம்சிபி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு ரூமுக்கு ஒரு எம்சிபி இருக்குது.
ம்.
ஃபீஸ், அதாவது கம்பத்துல இருந்து ஃபீஸ் கம்பிக்கு வருது இல்லைங்களா?
ஆமா.
ஃபீஸ் கம்பிக்கு அடுத்தது பாருங்க ஒரு சுவிட்ச் எல்லா ரூமுக்கும் கொடுத்துருப்பாங்க.
ஆமாங்க.
அதனால இப்ப வீடு கட்டுற 10-15 வருஷமா எல்லா வீட்டுக்குமே இருக்குது. அப்படி இல்லைன்னா வாங்கிக்கலாங்க.
ஓகே.
மற்றபடி எங்களுக்கு நம்ம கஸ்டமருக்கு நம்ம சொல்ல வரது என்னன்னா, ரெகுலர் மாடலே போதும். உங்களுக்கு வேணும்னா இது வாங்கிக்கலாம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay. Okay.
2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டிங்க.
Okay.
எப்பவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸுக்கு தான் அமௌண்ட் வாங்குறோம்.
Okay.
First 2 வருஷத்துல எந்த ஸ்பேர் பண்ணாலும் புதுசாக மாற்றி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இருக்கிற 10 வருஷத்துல எது போனாலும் அந்த ஸ்பேர்ஸோட அமௌண்ட் மட்டும் தான் வரும்.
Okay.
Mostly இதுல சர்வீஸ் கம்ப்ளைண்டே வராதுங்க, வரவே வராதுங்க.
வராது. ஓகே.
இனிமேல் 1000த்துல ஒன்று, லட்சத்துல ஒன்று ஏதாவது ஹீட் ஆகல, லைட் தெரியல கொண்ட. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஃபேன் வாங்கினா எப்படி ஒரு 10 வருஷம் ஓடுது, 20 வருஷம் ஓடுது, அதே தாங்க இல்லை.
ஆமாங்க. ஓகே.
இன்னொரு விஷயம் என்ன, உப்பு தண்ணி அதிகமாக இருக்குது.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே சால்ட் வாட்டர் அதிகம்னா ஒசூர், கடலூர்ல சுண்ணாம்பு தண்ணிங்க.
ஆமா.
சிதம்பரம் அந்த மாதிரி இடத்துலலாம் கடல் தண்ணி மாதிரியே இருக்குங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணா கூட ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலே க்ளீன் பண்ணா போதும்.
ஓகே.
ஓரளவுக்கு நார்மல் வாட்டர் இருந்துச்சுன்னா சர்வீஸே பண்ண தேவையில்லைங்க, அப்படியே யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம்.
ஓகே. அண்ணா, இது டெலிவரிலாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவதுன்னா நம்ம ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் சேலம், Erode ரெண்டு இடத்துலையுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
சேலம், Erode ல நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
பக்கத்துல வந்தாலும் வாங்கிக்கலாங்க. நியர்பை ஏதாவது பஸ்ஸில் வச்சுனாலும் வச்சு கொடுத்துடலாம். இல்லை நம்ம கொரியர் அனுப்புனாலும் இன்னைக்கு போட்டால் நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கொரியர் போயிடுங்க.
ஓகே.
சவுத் இந்தியா ஃபுல்லாக கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க.
சவுத் இந்தியா ஃபுல்லா courier charge free.
Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra, Pondicherry 5 ஸ்டேட்டுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க.
ஓகே.
தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாளுங்க, அதர் ஸ்டேட்னா 2 நாள்ல போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஷாக் அடிக்கிறதோ உப்பு அடிக்கிறதோ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாதிரி காப்பர் எலமெண்டே இருந்தாலும் இந்த மாதிரி மேல நிக்கல் கோட்டிங் கொடுத்துருக்கோம். எதுக்காகனா உப்பு அரிக்காம இருக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். மெயின் விஷயம் இந்த மாதிரி காப்பர் ஃபிலமெண்ட் தான் ஃபிட் பண்ணிருக்கோம்.
அண்ணா, இங்கிட்டு இருந்து
2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டி மட்டும் இல்லைங்க, லைஃப் லாங் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா, இவ்வளோ நேரம் எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்கண்ணா, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா. மிக்க நன்றிங்கண்ணா.
ஓகே.